இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு ரொம்ப மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம். வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு நீட்டான வீடு தான். ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. பைக் பார்க்கிங் பண்ணிக்கலாம். லொக்கேஷன் வந்து மதுரை கிருஷ்ணாபுரம் காலனிக்கு பக்கத்தில் இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மீடியேட்டர் சார்ஜு கிடையாது. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஒத்தி அமௌண்ட்டு எட்டு லட்சம்.